அருள்மிகு ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவில் பகல்பத்து திருநாளிலே இரண்டாம் திருநாள் நிகழ்வாக வேணுகோபாலன் சாத்துப்படியிலே பார்த்தசாரதி பெருமாள் நமக்கெல்லாம் திருவருளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார். இதி வேணூரவம் ராஜன் சர்வபூத மனோகரம் ஸ்ருத்வா விரஜஸ்திரிய சர்வா வர்ணயந்தியோபிரே பிரே என்னும்படியாக நிலமடந்தையும் மண்மடந்தையும் இருபுறம் அழகான தீர்க்க சௌமங்கல்யத்துடன் வேணூகான கோபாலனாக இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமானுடைய திருவடிகளை நமக்கு காட்டித்தர அழகான நின்ற திருப்பாதத்திலே மடித்து வைத்த ஒரு தொங்கல் பாதத்துடன் ஒரு கையினாலே அந்த வேணு என்கிற முரளியை பிடித்து கொண்டு மற்றொரு சிறு விரல்களினாலே சப்தஸ்வரங்களை மீட்டியருள பட்டர் சுவாமிகள் கற்பூர ஆரத்தியினாலே கண்ணேறு படுமென்று பார்த்தசாரதி பெருமான் தம்முடைய அஸ்தான மண்டபத்திலிருந்து உள்வீதி புறப்பாடாக திருக்கோயில் வலமாக புறப்பட்டு வருகிறார். பார்த்தசாரதி பெருமானுடைய இந்த புறப்பாடு பகல்பத்திலே சேவிக்க நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கை மீர்காள் இதோர் அற்புதம் கேளீர். தூவலம் புரியுடைய திருமால் தூய வாயிற்குழலோசை வழியே கோவலர் சிறுமியர் இளங்கொங்கை குதூகலிப்ப உடலுள் அவிழ்ந்து எங்கும் காவலும் கடந்து கயிறு மாலையாகி வந்து கவிழ்ந்து நின்றனரே என்னும்படியாக இந்த பெருமான் தன்னுடைய அதரம் மதுரம் என்கிறதானே செவ்வறிவோடிய அந்த சிறு பவளச் செவ்வாயிலே வேணு கானத்தை இசைக்க பசுக்கன்றுகளெல்லாம் கூட கறவை கணங்களெல்லாம் கூட செவியை கூட ஆட்டாமல் அப்படியே தியானமுகமாக கேட்குமாம். அற்புதமாக ஆழ்வார் அனுசந்திக்கிறார். திருமழிசை ஆழ்வாருடைய சன்னிதானத்திலே மரியாதை ஏற்றுக்கொள்ள எம்பெருமானுடைய முன்னழகையும் பின்னழகையும் ரசித்தபடி ஆழ்வார் பாசுரத்தை அனுபவிப்போம். சிறு விரல்கள் தடவிப் பரிமாறு செங்கன்கோட செவ்வாய் கொப்பளிப்ப குருபெயர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கி செவியாட்டகில்லாவே என்று ஆழ்வார் அனுசந்திக்கிறார்.
இந்த குழலுக்கென்று ஒரு அற்புதமான சரித்திரம் உண்டு. ஒரு சமயம் அக்னி பகவான் தேவதைகளிடம் கோபித்து கொண்டு மூங்கில் மரத்திலே ஒளிந்தான். ஒளிந்தவன் எல்லா இடத்திலும் தொலை போட்டான். தொலைபோட்ட இடமெல்லாம் கருப்பாகிவிட்டது. அதுபோல் சரஸ்வதி ஒரு சமயம் கோபித்து கொண்டு வாத்தியங்களாய் மாறிப்போனாள். புல்லாங்குழலிலே இன்றும் சரஸ்வதி வீற்றிருக்கிறாள். அக்னி பகவான் வாயில் வந்து உட்கார்ந்தால் குழல் ஊதலான். பகவான் முகத்திலே அக்னி இருக்கிறது. அதனால் வேதம் அக்னி போன்றது. அதனால் வேதம் கோபிகைகளாய் வந்த மகரிஷிகளாய் அமர்ந்தது. சுகாச்சாரியார் தெரிவிக்கிறார் ஸ்ரீமத் பாகவதத்திலே, வாமபாகு கிருத வாமக போலோ வல்கித புரூரதரார்ப்பித வேணும் கோமலாம் குலுபி ராஷ்டிரித மர்க்கம் கொய்ய ஈரயதி எத்திர முகுந்தகா. இடது தோளிலே இடது கன்னத்தை சார்த்து புருவத்தை காட்டி வேணு கானத்தைச் செய்கிறான். பிருந்தாவனத்துக்கு பக்கத்து ஊரிலே முரளி என்கிற ஒரு ஸ்திரீயானவள் ஒரு சதா எம்பெருமானையே தியானித்து பூஜித்து வந்தாளாம். அவள் பருவமடைந்ததும் அவளது தகப்பனார் ஒரு பித்துக்குளிக்கு மணமுடித்து வைத்து விட்டாராம். முதல் நாள் இரவே கணவனோடு சயனிக்க மனம் வராமல் காட்டுக்குள் கண்ணனைத் தேடி ஓடி ஒளிந்தே அந்த பெண்ணானவள் மணமகனும் அவளை துரத்தி வர இவள் ஓடிச் சலித்தவள் ஓரிடத்தில் விழே அங்கே மூங்கில் மரமாய் முளைத்தாள். மணமகன் ஏமாற்றத்துடன் திரும்பினான். அபலையின் ஆசையை தீர்க்கவே அங்கு வந்த வேணுகோபாலனான கண்ணன் அந்த மூங்கிலை குழலாக்கி வேணு கானம் பொழிகின்றான். அன்று முதல் சுவாமி முரளீதரன் என்றும் முரளீகானலோலன் என்றும் அழைக்கப்பட்டான். ஆடி ஆடி அசைந்து வரக்கூடிய அந்த மல்லாரி இசையிலே நாதஸ்வர கலைஞர்கள் மீட்ட முன்னழகும் பின்னழகும் உபலாலி செய்து கொண்டு கண்ணன் கோவிந்தன் என்னும் கருங்குட்டன் உபய நாச்சிமாரோடு பார்த்தசாரதி பெருமானாக நம்முடைய உள்ளங்களிலெல்லாம் உவகை ஏற்கும்படியாக வேணு கானத்தினாலே இசை அமுதத்தினாலே நம் உள்ளங்களை கொள்ளை கொண்டு யார் யாருக்கு என்ன பிரார்த்தனைகளோ அந்த பிரார்த்தனைகளெல்லாம் வேணு கானத்தினாலே நம் ஆசைகளை நிறைவேற்ற ஆரத்தி கொள்கிறான். நாமும் அவருடைய திருவடியை வாழ்த்தி வணங்கி வாழ்விலே வளம் பல பெற்று மென்மேலும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வேணுகோபாலன் சாத்துப்படி கண்ட சந்தோஷத்தினாலே பதவி உயர்வுகளைப் பெற்று பாரிலே சிறந்த மேன்மையோடு வாழ்வோம். வேணுகோபாலனைக் கண்ட இன்பம் என்றும் நம் மனதிலே நீங்காது நிலைத்திருக்கட்டும்.